நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாசிக்கு வந்தால் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகான சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களகை வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதுனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்பிரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிரந்தரம் வளர்ச்சி பாதையை இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும்போது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு சாணத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம எமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டு திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ஆசையாக பார்க்க போகிறோம் ரேவதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னு வச்சிங்களேன் எப்பொழுதும் இவங்களை வந்து இவங்களுடைய சுகம் என்றைக்காவது வாழ்க்கையில் ஒரு வீடு வாங்க மாட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இவங்களுக்கு அதே போல் என்னென்னக்கா மு அதிகமான நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரேவதி எப்போதும் இவங்களை சுற்றி ஒரு நட்பு வட்டம் இருக்கும் குறிப்பாக என்னென்னாக்கா இவங்க மனைவி தான் இவங்களை ஆளுமை செய்வாங்க ரேவதி நட்சத்திரக்காரங்களும் மனைவிக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க மனைவி சொல்லே மந்திரம் மனைவி தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரம் ஸோ இப்படி உள்ள ரேவதி நட்சத்திரக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான நற்பலனை கொடுக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க இந்த காலகட்டம் என்னென்னாக்கா தேவையற்ற நண்பருக்கு மிகவும் ஒரு பணம் கொடுத்துருப்பாரு அதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய விஷயமாக இருக்கும் போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்து ஆகி அந்த பணம் திரும்பி ஒரு பகுதியாவது கைக்கு கிடைக்கும் அதே போல் என்னக்கா மனைவி பேரில் சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது இல்லை சொத்தை வந்து மனைவி பேரில் மாற்றி வைப்பது இல்லை மனைவியோட மகிழ்ச்சிக்காக புதிய ஆபரண சேர்க்கை புதிய ஏதாவது தங்க நகை வாங்கி கொடுப்பது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிறைய நடக்கும் அதே போல் என்னென்னாக்கா இவங்க வாழ்க்கையில் எப்பொழுதும் லாபம் மன மகிழ்ச்சி இவங்க என்ன பண்ணணும்னா விநாயகர் வழிபாடு செய்வது இவங்க வாழ்க்கையில் சிறப்பான பலனை தரும் குறிப்பாக என்னன்னக்கா விநாயகருக்கு வந்து மல்லிப்பூ வாங்கி கொடுத்து மல்லிப்பூவில் அபிஷேகம் செய்வது இல்லை என்னென்னாக்கா செண்பக மலர்களால் செண்பக மலர்களை வாங்கி விநாயகருக்கு சில்ப மலர் முருகர் தான் அபிஷேகம் பண்ணி பார்ப்பாங்க ஆனால் குறிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு வந்து செண்பக மலர்களால் அலங்காரம் பண்ணி